அதை விட இன்னொன்னு கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த உலகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா சில பேர், சில பணக்காரங்க இருப்பாங்க, எல்லாத்தையும் நான் சொல்லல. சில செல்வந்தர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒண்ணுக்கு மேல லாய்க்கு இல்லாம இருந்திருப்பான். சின்ன பிள்ளையில மாடு மேய்க்க கூட லாய்க்கல, படிப்பே வராது, உன்னான ஒரு முட்டாளா இருந்திருப்பான், ஒரு கணக்கு பார்க்க தெரியாது, கூட்டல் கழித்தல் தெரியாது. அந்த மாதிரி இருந்த ஒருத்தன் பெரிய கோடீஸ்வரனா இருப்பான். ஒரு திறமையை கொண்டு ஆற்றல் கொண்டு தானே பணம் வரணும். பணம் வர்ற சம்பாதிக்கிறது தானேங்க. ஒரு ஆற்றல், திறமை, அதுக்குன்னு உழைப்பு இதெல்லாம் இருக்கிறது தான் வரணும். நம்ம பார்க்கிறோம், இவன் ஒண்ணுக்கும் உதவாது, ஒரு திறமை இல்லை, ஒரு ஆற்றல் இல்லை, ஒரு மூளை இல்லை, எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாதுன்னு சொல்லப்பட்ட எத்தனையோ பேரு பெரிய பெரிய கோடீஸ்வரர்களா என்ன செய்யறாங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட யார் வேலை பார்க்கிறா? இவன் ரொம்ப அறிவாளி, அவன் வேலை பார்க்கறான். பெரிய பெரிய படிச்சவன் பட்டதாரெல்லாம் யார்கிட்ட? கை நாட்டு பேர் வழி கீழே யார் இருக்கா? பெரிய பெரிய படித்தவன் 1000 பேர் வச்சு வேலை வாங்குறான். அடே, இது என்ன உனக்கு காட்டுது? நமக்கு மிஞ்சி ஒரு இயக்கம், ஒரு அறிவாளி தானே செல்வந்தன் ஆகணும். பகுத்தறிவு பிரகாரம் யாருக்கு மூளை இருக்கோ அவன் கரெக்டா செய்வான், திறமையா செய்வான், ஒழுங்கா செய்வான், சிறப்பா செய்வான், கணக்கு மிஸ் பண்ண மாட்டான். 10 ரூபாய்க்கு வந்து கரெக்டா பாக்கி கேட்டா 9 ரூபா வாங்கினா 1 ரூபா கொடுப்பான். இவன்ட்ட 10 ரூபாய் கொடுத்தா 12 ரூபாய் பாக்கி கொடுத்துருவான். இவன் ஒண்ணும் தெரியாது. அப்ப வந்து யாரு நல்லா சம்பாதிக்கணும்? அறிவாளி தான் உலகத்துல பணக்காரனா இருக்கணும். ஆனா அந்த உலகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா விரல் விட்டு எண்ணுகிற கொஞ்சம் அறிவாளியை தவிர அதிகமான அறிவாளிகள் வந்து அறிவாளிகளா இல்லாதவன்ட்டை கையேந்துகிறவர்களாக, அவன்கிட்ட வேலை செய்யறவர்களாக, அவன்கிட்ட உடல் உழைப்பு செய்யக்கூடிய இருக்கான பாக்குறீங்களா இல்லையா? அந்த காலத்துல புலவன் காலத்துல எடுத்துக்கலாம். ராஜாக்கள் காலத்துல ராஜா புறம் கூமுட்டையா இருப்பான். எந்த அளவுக்கு கூமுட்டையா இருப்பான்? மந்திரியை கூப்பிட்டு கேட்பான், மாசம் மாசம் கரெக்டா மழை பெய்யுதா, மாதம் மும்மாறி மழை பொழிகிறதான்னு கேட்பான். மழை பெய்யற கூட தெரியாத ராஜாவன் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான். அந்த புறத்தை விட்டு வெளியே வராம மந்திரியை கூப்பிட்டு கரெக்டா மாசம் மாசம் மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்குதா? இதுதான் அந்த காலத்துல உள்ள அறிவு, ராஜாவுடைய அறிவு பாத்துக்கிறீங்களேன். இந்த ராஜாட்ட பெரிய பெரிய மூளை உள்ள பண்டிதர்கள் இருக்கானே, இவன் எல்லாம் போய் பொய் புழுகலாம் சொல்லி புகழ்ந்து காசு வாங்கிட்டு வருவாங்க. பொழப்பு பாருங்க எப்படி ஆச்சுன்னு. ஒண்ணும் இல்லாதவன் ராஜாவா இருக்கான், விவரம் உள்ள அறிவாளி எல்லாம் அவனை புகழ்ந்து பேசி அவன்கிட்ட பிச்சை வாங்கி சாப்பிடுறவனா இருக்கான். அந்த காலத்து புலவன் காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அறிவு இல்லாதவர்கள் நிறைய பேர் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அறிவாளியா இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்கள் ஐஸ் வச்சு வாழக்கூடியவர்களாக, அண்டி வாழக்கூடியவர்களாக இருக்கும் நம்ம அறிவு சொல்லுது. கண்டிப்பா வந்து இது வந்து பகுத்தறிவுக்கு ஒத்துக்கிறல. பகுத்தறிவு என்ன தீர்ப்பு அளிக்கணும்? திறமை உள்ளவன்ட்ட செல்வம் இருக்கணும், எவன்கிட்ட திறமை இல்லையோ அவன்கிட்ட இருக்கக்கூடாது. எத்தனை பேர் வடிகட்டின கஞ்சனா இருப்பான், காசே சேராது, ஊதாரியா இருப்பான், சேர்ந்துகிட்டே இருக்கும். பகுத்தறிவு என்ன நடக்கணும்? ஊதாரிக்கு சேரக்கூடாது, கஞ்சன்ட்ட சேர்ந்துகிட்டே இருக்கணும். கட்டி வச்சு கஞ்சனா இருக்கிறவன் வந்து ஒண்ணுமில்லாம சுருங்கிக்கிட்டே போவான். அள்ளி அள்ளி நல்லதும் கொடுப்பான், கெட்டதும் கொடுப்பான், ஊதாரித்தனம் பண்ணுவான், எல்லா கெட்ட செயலும் செய்வான். அது பாட்டுக்கு தாறுமாற வளர்ந்துகிட்டே இருக்கும். அங்கதான் நம்ம பார்க்கிறோம், நமக்கு மேல ஏதோ இயக்குது. இவனுடைய செயலை கொண்டு பார்த்தால் இவன் என்னைக்கு ஓட்டாண்டியா போயிருக்கனு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவனை வந்து டெஸ்ட் பண்றான் இறைவன்.
TNTJ video vision வழங்கும் புதிய வெளியீடுகள். சகோதரர் PJ ஆற்றிய உரைகள், தொழ அனுமதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளும் தடை செய்யப்பட்ட மஸ்ஜிதுகளும், Thowheedh ஜமாத் சந்தித்த விவாதங்கள், TNTJ ஏற்படுத்திய ஒற்றுமை, சுன்னத் வல் ஜமாத் யார், பிரிவினைகள் ஏன், அன்பான அழைப்பு, சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள், சுயநலமும் விளம்பர மோகமும், விமர்சனங்களுக்கு அஞ்ச மாட்டோம், சத்திய பிரச்சாரமும் சந்திக்கும் இடையூறுகளும், மாநபி வலியா மதுகபு வலியா, முகரம் மாதத்தின் பெயரால் சகோதரர் MI Sulaiman ஆற்றிய உரைகள், குர்பானி மற்றும் தொழுகையின் சட்டங்கள், சீரழிக்கும் சின்னத்திரை, தடைகளை தகர்த்தெறிந்த Islam, பயனளிக்காத உறவுகள், நல்ல நண்பர்களா தீய நண்பர்களா மற்றும் வெள்ளி மேடைகள், Islam ஒரு இனிய மார்க்கம், மேலூர், பெரியபாளையம், பாண்டிச்சேரி, கடையநல்லூர், Islam ஒரு எளிய மார்க்கம், கடிதம் கேள்வி பதில் மற்றும் கானத்தூர், மதுரை, RS மங்கலம். ஒரு சிடியின் விலை ரூபாய் 20 மட்டுமே. தொண்டியில் நடைபெற்ற விவாதம் 2 டிவிடிகளின் விலை ரூபாய் 60 மட்டுமே. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1. Phone number 25215226.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு போடா, எவ்வளவு தூரம் பாக்குற, எவ்வளவு தூரம் போற பாக்குறேன், அதான் நடக்குன்னு விளங்கிக்கிறோம். இப்படி உலகத்தில் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய நிறைய அதிசயங்கள், பெரிய பெரிய மயிர் பிளக்கிற தத்துவங்கள்லாம் போக வேண்டாம். இப்படி சில்லறையான சில விஷயங்களை பாருங்க. இதையெல்லாம் பார்த்தா என்ன செய்வோம், நமக்கு மேல ஒண்ணு இல்லாமல் இந்த உலகம் இயங்கல என்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துருவோம். இப்படி எல்லாம் வந்த பிறகு அடிப்படையான ஒரு கடவுள் இருக்கிறான் நம்புறது பகுத்தறிவு வந்துட்டோம்ல. இப்ப கடவுளை நம்புற அனைவரும் பகுத்தறிவாதிகளா? அடுத்து ஒண்ணு வருது, கடவுள்னு சொல்லிட்டு உடனே பகுத்தறிவாதி ஆயிருவானா? கடவுளை நம்புறோம்னு சொன்னா கடவுளை கடவுள் இடத்திலே வைத்து கடவுளாக நம்ப வேண்டும். அதை விளங்கி ஆராய்ந்து யாரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்கிறோமோ அவரை நம்ம பார்க்காவிட்டாலும் அவருடைய ஆற்றலை பார்க்கிறோமா இல்லையா? அந்த ஆற்றலுக்கு ஏற்றவாறு அவரை நம்ப வேண்டும். அவருடைய திறமையை பார்க்கிறோம் இல்லையா? அந்த திறமைக்கு ஏற்றவாறு என்ன செய்யணும், அவரை நம்ப வேண்டும். ஆனால் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கடவுளை தீர்மானிக்கிற விஷயத்துல தப்பு பண்ணிடுறாங்க. அவங்க பண்ற தப்பின் காரணத்தினாலதான் கடவுள் இல்லைங்கிற கொள்கை கூட ஒரு உயிரோட்டமா இருக்கிற காரணமே. எதனால? கடவுளை தப்பா தீர்மானித்தால் அவன் கேள்விதான் கேட்பான். கடவுளை கரெக்டா கண்டுபிடிக்கணும், கரெக்டா தீர்மானிக்கணும். யார் தான் கடவுள்? நீ ஆளு கடவுளுக்கு பேர் ரெண்டாவது வச்சுக்கிறோம். கடவுளுக்குன்னு சில தன்மை இருக்கணுமா இல்லையா? கடவுளுக்குன்னு சில இலக்கணம் இருக்கணுமா இல்லையா? இப்ப இதை கண்டுபிடிச்சா ஒருத்தன் சொன்னா உங்களுக்கு தெரியாட்டா கூட நம்மளை எல்லாம் விட கொஞ்சம் விவரமா இருப்பான்னு தெரியுமா? நம்மளுக்கு மேல இருப்பான்னு வாங்கணுமா இல்லையா? நம்மளுக்கு மேல அறிவாளியா இருப்பான்னு வழங்கணுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இல்லாமல் கடவுளை தீர்மானிக்கிற விதத்துல மனுஷன் என்ன செய்யறான், என்னத்தையாவது வித்தியாசமா பார்த்தா அது போய் கடவுள்ன்றான். இந்த கடவுள் இருக்கிறாங்கிறது வாஸ்தவம், கடவுள் இல்லாம இந்த உலகம் இயங்குல வாஸ்தவம். ஒரு வேப்ப மரத்துல வந்து ஏதாவது வித்தியாசமா பார்த்தான்னு வைங்க, ஒரு வேப்ப மரமும் ஆலமரமும் ஒரு காக்கா கொண்டு எச்சம் போட்டிருக்குங்க. வேப்ப மரத்துல போய் எச்சம் ஆலமரத்தை சாப்பிட்டு விட்டு போய் ஆலம்பழத்தை சாப்பிட்டு எச்சம் போட்டுச்சுன்னு சொன்னா, அந்த எச்சத்துல ஆழம் விதை இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த விதை அந்த வேப்ப மரத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்துச்சுன்னு சொன்னா அதுல இருந்து உண்டாய் என்ன செய்யும், வேப்ப மரத்துல ஆலமரம் முளைச்சிடும், ஆலமரத்துல வேப்ப மரம் முளைச்சிடும். எதனால முளைக்கிறது? இந்த காக்காய்கள் பறவைகள் போடக்கூடிய எச்சத்தின் காரணமாக, அந்த எச்சத்துல இருக்கிற விதையின் காரணமாக அது விதை என்ன செய்யுது, அது நல்ல உரம். உள்ளுக்குள்ள மனுஷன் இது மாதிரி அரிச்சிட முடியாது. காக்காய்க்குள்ள போனா அது நல்ல ஒரு உரமாக இந்த விதை வருதா வீரியத்தோட, அது வேப்ப மரத்துக்குள்ள போட்டாலும் முளைக்கும். இப்படி முளைச்சவன் என்ன ஆகுது? வேப்ப மரம் ஆலமரம் ஜோடி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உடனே கடவுள் பாரு, வேப்ப மரமும் ஆலமரம் ஒண்ணா இருந்த கடவுளா? அடே கடவுள்னு நினைக்கிறதா இருந்தா உன்னை விட உன்னை பேசுறீல அது பேசுமா? நீ கேள்வி கேட்டா பதில் சொல்றீல அது பதில் சொல்லுமா? நீ சிரிக்கிறீல சிரிக்குமா? நீ கேட்டா குடுக்கிறீல குடுக்குமா? அட உன்னை விட என்ன எந்த தன்மையா அதிகமா இருக்குதா? முதல்ல மூளை கண்ணாது இருக்கா? அதுக்கு காதாச்சு இருக்குதா? அறுவடை எடுத்து வெட்டுனா வெட்டாதுன்னு சொல்லுமா அது? அல்ல வெட்டந்தனை காத்துக்கிற முடியுமா? வேப்ப மரம் ஆலமரம் ஜோடி பிடிச்சி கடவுளாகலாம். கடவுளுக்கு இலக்கணத்தை பத்தியலா? கடவுள்டா யாரு? நம்ம ஒருத்தனை கடவுள் நினைக்கிறதா இருந்தா நம்மளை எல்லாம் விட பல கோடி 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 மடங்கு மேல இருக்கணும். சூரியனை பார்த்து கடவுளுங்கிறான். எப்படி சூரியன் கடவுளா இருக்க முடியும்? சூரியன் ஆற்றல் இருக்கிறது, பெரிய பெரிய சக்தி எல்லாம் வெளிப்படுகிறது. ஆனா அதுக்கு வந்து மூளை இருக்குதா? மூளை இருந்தா தானங்க ஒண்ணு தரையேனு. சூரியனை கடவுளுங்கிறான், காத்த கடவுளுங்கிறான், மழையை போய் கடவுளுங்கிறான், கடலை போய் கடவுளுங்கிறான், குளத்தை கடவுளுங்கிறான், மிருகங்களை எல்லாம் பிடிச்சி என்ன செய்யறான் கடவுளுங்கிறான். எப்படி மிருகம் எப்படி கடவுள? மனுஷனோட எல்லா வகையிலும் அறிவு கம்மி, மிருகத்தை கடவுள். இப்ப மனிதன் வந்து எங்க தப்பு பண்றான்? இந்த சூப்பர் பவரான ஒருத்தன் வேணும் நம்புன பிறகு அப்ப கடவுளை எப்படி நினைக்கணும்? நம்ம ஒருத்தன் காலில் உழுவுறதா இருந்தால் அது எல்லா வகையிலும் எனக்கு மேல இருக்கான்னு பார்க்கணுமா இல்லையா? மரம் உனக்கு மேலையா? கடல் உனக்கு மேலையா? இந்த பூமி உனக்கு மேலையா? எல்லா வகையிலையும் உனக்கு இருக்கக்கூடிய இந்த அதீத ஆற்றல் வேற எதுக்குமே இல்லையே. இந்த உலகம் பூரா தேடிப்பாரு, நீ கும்பிடுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த பூமியில அண்ட சராசர பூரா தேடிப்பார், உன்னை விட அத்தனை மட்டமாகத்தான் இருக்கும். ஏன்? உனக்கு மட்டும்தான் பகுத்து உணரக்கூடிய சக்தி இருக்கிறது, உனக்கு மட்டும்தான் பகுத்து உணரக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, உனக்கு மட்டும்தான் சுயமாக இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிற. சூரியன் வந்து சுயமாக வேற பக்கம் போக முடியுமா? நீங்க இப்ப நினைத்தால் அப்படியே முதுவை திருப்பிட்டு உட்கார முடியுமா முடியாதா? உங்களுக்கு என்னை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லைங்க, நீங்க நினைச்சா இப்ப என்ன செய்ய அப்படி பேரு முதுவை காட்டி உட்கார முடியுமா முடியாதா? சூரியன் அப்படி மாத்திக்கிட்டு வேற பக்கம் போக முடியுமா? இன்னும் முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் வேற பக்கம் போக போறேன். சொல்ல சொல்லு பார்ப்போம், ரெஸ்ட் எடுக்க சொல்லு பார்ப்போம். அது ப்ரோக்ராம் பண்ணி மிஷின், அது மிஷின் மாதிரி. எப்படி நம்ம ஒரு கம்ப்யூட்டரை இயக்கி இயக்கி கொண்டிருக்கிறோமோ, சாவி கொடுத்த பொம்மை ஓடுகிறதோ, பேட்டி இருக்கும்போது ஒரு பொம்மை இயங்குகிறதோ, அந்த மாதிரி கடவுள் ஆர்டர் போட்டா அது ஓடிக்கொண்டே இருக்கிறதே தவிர அது சிந்திப்பது இல்லை, அது முடிவெடுப்பது இல்லை. அதுக்கு அந்த சுத்துறதை தவிர, அதிலிருந்து வெளிப்படுகிற வெளிச்சத்தை தருவதை தவிர வேறு எந்த விதமான ஆற்றலும் சக்தியும் அதுக்கு கிடையாது. வழங்கணுமா இல்லையா? அப்ப கடவுள் யாரு என்று தீர்மானிக்கிறதுல நாம ரொம்ப தப்பு செய்யறான் மனுஷன். நிறைய மனிதர்கள் தப்பு செய்கிறான். மற்றவர்கள் தப்ப விட்டுருங்க, இந்த பகுத்தறிவு மார்க்கத்துல பிறந்தவன் தப்பு செய்யறானா இல்லையா? கடவுளை தீர்மானிக்கிறவன் இதை செஞ்சா இவன் அதுல பாதாளத்துக்கு போயிருவான். இவன் ஒழுங்கான கடவுளை நம்பி இருந்தால் இவன் மேல உள்ள பகுத்தறிவாதியா இருப்பான். முஸ்லீம்னு சொல்லி கொண்டு என்ன பண்றான்? முஸ்லீம்ல ஒரு பெரிய தாடி வச்சுட்டு ஒருத்தர் வந்தா அவரை போய் மகான்னு சொல்லி காலில் விழுவுறான். கடவுள் செய்யற காரியத்தை எல்லாம் அவர் செய்வார் நினைக்கிறான். ஒரு மகான் சொல்லி வந்தார், இங்க பச்சை தலப்பா கட்டி கொண்டு, பச்சை ஜிப்பா போட்டுக்கொண்டு, ஒரு பெரிய தாடியை போட்டுக்கொண்டு, ஒரு ருத்ராட்ச மாலைக்கு பதிலாக தஸ்மி மணியை போட்டுக்கொண்டு ஒரு மாதிரியா வந்தான் வைங்க, அவங்க அளவு விழுவுறான். நீங்க தான் அசர்த்து பெரியாரே மகானே, நீங்க தான் எங்களுக்கு பிள்ளைய தரணுங்கிறான், நீங்க தான் பணத்தை தரணுங்கிறான், நீங்க தான் செல்வத்தை தரணுங்கிறான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்புறிய, இதெல்லாம் மனுஷனுக்கு இந்த சக்தி இருக்குமா? அடே, உனக்கு பிள்ளைய தரக்கூடிய சக்தி மனுஷனுக்கு இருக்குமா? உனக்கு செல்வம் தரக்கூடிய சக்தி மனுஷனுக்கு இருக்குமா? நல்லா தெரியுது இல்லைன்னு. எதை வச்சு தெரியுது? அங்கனுக்குள்ள தெரியுது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? சில விஷயங்களுக்கு ஆதாரத்தை